Poojitha நமக்காக லைவா ஒரு clay craft எப்படி பண்றதுன்னு செஞ்சு காட்ட போறாங்க. So Poojitha, please do the honours. இதுக்கு முன்னாடி நீங்க கப் பண்ணதை பார்த்தீங்க. அண்ட் சின்ஸ் I asked, நீங்க வந்துட்டு எனக்கு ஹம்பிளா நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்ஹ்ம்.
ஸோ ப்ளீஸ் எனக்கு கற்றுக் கொடுங்க.
எஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பூஜிதா நமக்காக லைவா ஒரு clay craft எப்படி பண்றதுன்னு செஞ்சு காட்ட போறாங்க. So Poojitha, please do the honours.
பாட்ரியில் வந்துட்டு த்ரீ ஸ்பீட்ஸ் இருக்குது.
Okay
first வந்துட்டு ஹை, அதுக்கப்புறம் மீடியம், அதுக்கப்புறம் லோ.
okay
okay, high speed எப்போ வைக்கிறோன்னா எல்லாமே லைக் ஃபஸ்ட்டு அந்த ஷேப்பிங், கோனிங் அந்த ஹை ஸ்பீடில் பண்ணாதான் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும்.
ம்
அண்ட் அதுவும் வந்துட்டு சென்டரில் வரும். இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் அதே அந்த சேம் டெக்னிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ அதனால ஹை ஸ்பீட் நம்ம எடுக்கணும். ஓகே Okay.
Okay, so always start off with high speed. First கிளேவை வந்துட்டு ஆல்மோஸ்ட் சென்டருக்கு எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம்
சென்டருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு take some water, put it only on the clay.
Okay.
Okay, it's uh, water is not for your hands. So it's only for the clay surface to be slimy, so we can work around with it.
ம் Okay. Oh my God.
So கை வந்துட்டு ஸ்டிஃபாக இருந்தால் தான் நம்ம எந்த ஆக்ஷன் பண்ணாலும் கரெக்டாக வரும்.
ஓகே.
ஓகே, இது ஃபஸ்ட்டு வந்துட்டு கோனிங் பண்ணியிருந்தோம்.
ம்
அது வந்துட்டு மேலே இப்படி ரேஸ் பண்ணி அப்புறம் கீழே இறக்குறது.
ஓகே.
அது பண்ணும்போது எல்லா ஏர் பபுள்ஸ் எல்லாமே கம்ப்ரெஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்துட்டு க்ளீன் clay பால் இருக்கும்.
ம்
ஸோ அது உங்கள் clay பால்குள்ளே எதுவும் ஏர் பபிள்ஸ் இல்லாததுனால உங்களால் ஈஸியாக இன்னும் பாட்ரி பண்ண முடியும்.
ஓகே. ம்
So it's just a precautionary step that we take.
Okay. I thought நீங்கள் சும்மா இப்போ எங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு ஒரு ஷேப் செய்கிறீங்க போல அப்படின்னு நான் நினச்சேன்.
Okay,
ஆனால் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு தியரி இருக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு சென்டர் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, வீல் வந்துட்டு சென்டரில் இல்லைன்னா எதுவுமே வந்துட்டு பண்ண முடியாது.
ஓகே.
எல்லாமே கன்சென்ட்ரிக்காக தானே இருக்கும். நம்ம பாட்ரியில் நீங்கள் கப்பாக எடுத்தாலும் பிளேட்டாக எடுத்தாலும் எல்லாமே ரவுண்டாக இருக்கும்.
ம்
ஸோ அது வந்துட்டு சென்டரில் எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்மளால் வந்துட்டு கரெக்டாக ஓப்பன் பண்ண முடியும். ஓகே, ஸோ பாட்ரியில் எப்படின்னா ஒரு ஸ்டெப் லைக் ஒரு ஸ்டெப்பில் தப்பு பண்ணாலும் மற்ற ஸ்டெப்பில் வந்துட்டு அஃபெக்ட் ஆகும்.
ஓகே. ம்
So we need to follow the same process and keep it clean.
Okay.
So once we got this to the center, push it down using your thumbs.
Okay.
ஒரு பாயிண்ட் வந்ததும் உங்களுக்கு இது தெரியுதா பேஸை? இது வந்துட்டு நம்ம இப்படி ஓப்பன் பண்ணுறோம் சைட் வேஸில். Okay, So இது இது வந்துட்டு பேஸ் செட் பண்ணுறோம்.
Wow! Okay. ம்.
பேஸ் எதுக்கு செட் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு கப்பு பண்ணுறோன்னா சின்ன பேஸாக இருக்கும், கீழே வந்துட்டு சின்ன பேஸாக இருக்கும். இப்போ நம்ம பிளேட் பண்ணுறோன்னா நல்ல பெரிய பேஸாக பண்ணணும். Okay, so setting the base is something that is very necessary.
Okay.
So once I set the base, இப்போ நான் வந்துட்டு கீழே இது பேஸை டச் பண்ண போகிறது இல்லை. Now is the time I will reduce my speed to medium.
Okay.
இப்போ வந்துட்டு எல்லாம் இந்த கிளேனா இருக்குல்ல சைடில், இதெல்லாமே கேதர் பண்ணி நான் வந்துட்டு சென்டருக்கு கொஞ்சம் கொண்டு வரேன்.
ம்.
So it is easier for me to do the next step, which is called pulling. Pulling is when you pull the clay upwards.
Okay. இது நீங்க இழுக்குறீங்களா அப்படி?
ஆமாம், மேலே இழுத்து ஹைட்டை வந்துட்டு நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
ஓகே. ஓகே.
நான் adding few drops of water.
எனக்கு இது பார்க்க ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்கா இருக்கு.
Yeah, it is pretty satisfying. I'm just doing it again and again, that is it.
Okay.
Uh, so you'll get a nice thin finish. So இப்போ இந்த டாப் வந்துட்டு இர்ரெகுலராக இருக்குல்ல,
ம்.
இது வந்துட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகே
ஓகே. இர்ரெகுலரா இருக்கிறதுனால.
ஓகே ஸோ நம்மளுக்கு இப்போது டாப் வந்துட்டு ஸ்டெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இது எதுக்கு நம்ம பண்ணுறோன்னா, இப்போது நம்ம ட்ரிம் பண்ணும்போது every pot needs trimming.
ம்.
So அது ட்ரிம் பண்ணும்போது டாப் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு எந்த பாட் வேணாலும் இதுவாக லைக் கரெக்டாக ட்ரிம் ஆகும்.
ம்.
இப்போ இது ஃப்ளாட்டாக இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஆஃப் சென்டர்ட் பாட் மாதிரி ட்ரிம் ஆகும்.
ஓகே.
ஸோ நான் இப்போ ஒரு சிம்பிள் பேசிக் போல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ இதுனா தெரியுதுல்ல எக்ஸ்ட்ரா க்ளீனாக, இது வந்துட்டு நம்ம நம்ம டூல்ஸ்னால் வச்சு ரிமூவ் பண்ணிடலாம்.
ம், ம்.
So now is the time you shape it, okay?
Okay.
இந்த லைன் லைனாக வருதுல்ல, இப்போ பாட்ரியில் வந்துட்டு நம்ம ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணுறோம்ல, அது எல்லாமே வந்துட்டு லைன் லைனாக மார்க்ஸ் ஃபார்ம் ஆகிடும் அதில்.
ஆ. ம். ம். ம்.
ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு we use a metal rip tool to clean up the surface.
ம். Okay. இப்போ இங்கே பாக்கி வர இந்த கிளேயெல்லாம் என்ன பண்ணுவீங்க? திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாமா?
ஆஹா, அது வந்துட்டு நாங்கள் ரீசைக்கிள் பண்ணி அப்ஸ்க அப்சைக்கிள் பண்ணி பண்ணிடுவோம்.
ஓகே. Okay.
Yeah, that is it.
Okay, done. இப்போ இதை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஸ்ட்ரிங் யூஸ் பண்ணி எடுக்கிறீங்களா?
ஆமாம். ஸோ இது வந்துட்டு எப்போவுமே இப்படி கட் பண்ணணும் towards us.
Okay. Okay.
You should never cut it this way.
Okay.
It's always this way with the thumbs on the இந்த லைன் தெரியுதா?
Ah.
ஸோ அந்த லைன் வரணும், அப்போ தான் வந்து கரெக்டாக கட் ஆகிருக்குன்னு.
Okay. Okay. Wow.
Yeah.
இதுக்கு முன்னாடி நீங்கள் கப் பண்ணதை பார்த்தீங்க. அண்ட் சின்ஸ் I asked, நீங்கள் வந்துட்டு எனக்கு ஹம்பிளாக நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம் ஓகே,
ஸோ ப்ளீஸ் எனக்கு கற்றுக் கொடுங்க.
எஸ், ஸ்டார்ட் பண்ணுங்கள் வீல.
ஓகே. First high.
நான் ஜஸ்ட் கைட் பண்ணுறேன், நீங்கள் தான் மோஸ்ட்லி பண்ணுற மாதிரி.
ஆ, ஓகே. கரெக்டா?
கொஞ்சம் உங்களுக்கு ஹையு.
ஓகே.
ஸோ என்னோட ஹை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஓ ரொம்ப வெரி ஹையாக இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ ஒரு மீடியமாக வச்சுக்கலாம். ஓகே, சரி, let's start.
ம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றணும் கிளேல மட்டும். டீச்சர் நான் ஒழுங்கா பண்ணுறேனா?
ஆ, கரெக்ட், போதும் போதும்.
ஓகே.
ஜஸ்ட் இப்போ வந்துட்டு கை வைங்க,
அம்மா.
ஸ்டிஃபாக இருக்கட்டும் கையை.
Okay. Ah,
Very good.
Okay. இது ரொம்ப ஆமாம், எனக்கு பிளேட் தான் பண்ணணும்.
அதுக்குள்ளே பிளேட் பண்ணிட்டீங்க. அது வந்ததுனால பிளேட் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
ஓகே. இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம கப்பு பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால I wanted to do a plate.
ஆ, Okay.
உங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகங்க, நான் இப்போவே சொல்லிட்டேன்.
அவ்வளோனா வந்துட்டு இது பண்ண வேண்டாம்.
ஓகே.
லைட்டாக நீங்கள் வந்து இது வந்துட்டு சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸில் போகிறதுனால ஒரு சைடில் நீங்கள் ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா கூட எல்லா சைட்லேயும் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே. ஆமாம். ஓகே.
ம்,
ஓகே, கற்றுக்கிறேன். இந்த clay நான் என்ன பண்ணுறது?
அங்கேயே போட்டுருங்க.
ஓகே, நான் பண்ணுறேன்.
ம்,
சாரி, நீங்கள் பண்ண மாதிரியே பண்ணுறேன் நான். ஏய், ஈஸியாக இருக்குப்பா.
இது வந்துட்டு வேணா இது யூஸ் பண்ணுங்க இந்த சைட்ஸுக்கு.
ஓகே.
கொஞ்சம் ஆஃப் சென்டர்டாக இருக்குது.
ஓகே, அப்போ என்ன பண்ணணும்?
இது இந்த இடத்துல வச்சு அப்படியே கீழே அழுத்துனா கரெக்டாக சென்டர் ஆகிடும்.
ஓகே, பண்ணவா?
ஒரு ஒரே இடத்துல ஸ்டிஃபாக வச்சுக்கணும் கை. இல்லை, அங்கே இல்லைப்பா, இங்கே வைங்க.
ஓகே, இங்கேயா? ஓகே.
சூப்பர், வெரி குட்.
ஏ, கற்றுக்கிறேன்.
இப்போ வந்துட்டு இது இங்கே இங்கே உள்ள வரைக்கும் ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கணும்.
அதை வந்துட்டு ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துடணும். ஓகே, என் கண்ணு இங்கே தான் தெரியுது. ஓகேல, அப்படியே தூக்கிடவா?
ஆ, போதும் போதும் போதும்.
ஆமா. ஐயோ,
ஐயோ, ஸ்டாப் பண்ணி தூக்குங்கப்பா, மூஞ்சில வந்து போதும்.
நான் உங்களை மாதிரியே ட்ரை பண்ணலாம்னு நினச்சேன். ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கு.
Yeah, it has its own uh, therapeutic effects of it. So clay is coming from the earth itself. So you're giving back to the earth by making it into a form. <laughs> Base இருக்காது இங்க அழுத்திட்டே இருந்தா.
ஓ ஓகே,
இது வந்துட்டு abstract plate by V V J Rithu.
பார்த்தீங்களா நானும் ஏஸ்தட்டிக்கா ஏதோ பண்றேன்.
எங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்துட்டு பெஸ்ட் ஒர்க்ஸ்னா நாங்க வந்துட்டு போடுவோம்.
ஓகே,
நான் இது வந்துட்டு என்ன பண்றேன், இது போட்டோ எடுத்து
இது நீங்க என்னை கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, it's very abstract. Don't you see, like it, it's been formed with your own hands.
See, I'm, yeah.
Okay, your fingerprints have fallen in this, and it's becoming one art on its own.
ம்.
So it's your intuitions and feelings being reflected on a art piece.
நீங்க ஏதோ சொல்றீங்க, கேட்க நல்லா இருக்கு.
Satyama, it is it is a thing.
ஐயோ,
Seriously. Yeah. Oh, அது வேணுமா? <laughs> ஓகே, வச்சுக்கோ.
ஆமா வேணும். நான் தான் அப்ஸ்ட்ராக்ட் ஆர்ட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
Okay, okay. Sorry. Go ahead. I'm so sorry.
ஐயோ, உங்களை வேற எப்படிலாம் நான் சொல்றேன்.
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க லாஸ்ட்ல நான் அப்ஸ்ட்ராக்ட் ஆர்ட் பண்றேன்.
ஆமா, நீங்க தான் ஒத்துக்க வச்சேங்க. எனக்கு ஏதோ நான் நிறைய clay வேஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங்.
It's okay. We uh, clay doesn't get wasted.
நானும் ஒரு artist தான்.
It's more uh, more of like we recycle it.
okay
அது கொஞ்சம் காய காய வச்சோம்னா திருப்பியும் அதே நிலைமைக்கு வந்துடும்.
ஓகே, நானும் ஒரு artist தாங்க.
Wow, very nice.
Finally ரவுண்டா.
ஆனா பிளேட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் இப்படி இருக்கணுமேப்பா.
ஆ இருங்க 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 இருங்க, வரேன் வரேன் வரேன்.
அது கொஞ்சம் தூக்கி விடுங்க நீங்க.
ஓ my God.
சரி, இது ரொம்ப தின்னாயிடுச்சு. அப்போனா போதும், இந்த திக் தின் போதும்.
ஆமா, ஓகே ஓகே
ஆ, ஒரு சைடில் இருந்து மட்டும் பண்ணுங்க. நீங்க கை ஸ்டிஃபாக வைங்க, ஒரு சைட்ல இருந்து அப்படியே தூக்குங்க மேலே.
ஓகே ஓகே.
வெரி ஆ வெரி நைஸ்.
இப்படியா? நீங்க வேற எந்த உங்க இன்ஸ்டா பேஜ்ல போடுறேன்னு இருக்கீங்க. பேஜ் வர்த்தியா வருமான்னு எனக்கு தெரியல.
கொஞ்சம் விழுது.
ம்
இப்படி விழுந்தா நீங்க வந்துட்டு சரி பண்ணிடணும்.
ஓகே. ஆமா, sorry.
Ah, it's okay. And it also comes with a lot of practice also.
Ah, practice makes a man perfect.
நான் சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு வந்துட்டு இது எஃபர்ட்லெஸ்ஸாக நான் காமிக்கிறேன் கேமராவில், but it takes a lot of time to learn it.
நான் வந்துட்டு ஏதோ பண்ணணும்னு ஆரம்பிச்சேன், அது எங்க போய் முடியுதுன்னு தெரில. எண்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு அது என்னன்னு நம்ம டிசைட் பண்ணிடலாம்.
Done. இல்லை, நான் வந்துட்டு விஷுவலாக இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், இந்த பீஸ் எப்படி வந்துட்டு எண்ட் ப்ராடக்ட் இது வரும்.
ஓகே, நானே யோசிக்கல.
தேவை இல்லைப்பா ஒரு சைடு.
எனக்கு தெரிஞ்சது இப்படி லிஃப்ட் ஆயிரும்ல, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இதுனா ப்ளீஸ் கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம்
நீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு அப்ஸ்ட்ராக்ட் ஆர்ட் இது அதுன்னீங்க. ஆ ஓகே, ஸ்டாப் பண்ணலாமா இதை?
ம்.
இருங்க, இப்போ பாருங்க என் கை வந்து இல்லை, ஸ்டாப் பண்ணிருங்க.
ம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நான் வேணா கட் பண்ணிட்டா?
ஆ ஓகே, அவ்வளோதான், டன், முடிஞ்சிருச்சு,
அது அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான். இதுதான் யார். Thank you so much Poojitha. I had fun I had fun.
You liked it?
நீங்கள் சொன்னீங்களே ரொம்ப தெரப்பிட்டிக்காக இருக்கும், நான் நம்பலை. பார்க்க சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த ஒரு ஃபீலிங்கோட தான் இருக்கும் அப்படின்னு.
Mm.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
I'm so happy you liked it.
And thank you so much. என் கூட வந்து நீங்கள் இவ்வளோ பொறுமையாக உட்காந்து ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ண, அது வரல.
Mm-hmm. Abstract. <laughs>
அப்ஸ்ட்ராக்ட் ஆக்டர் ஆர்ட்டுன்னு நீங்கள் அதுக்கு ஒரு பேரை கொடுத்து என் மனசையும் தேத்தி விட்டு, oh my god, you're a great mentor.
Mm. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.